ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் தலைமையில் அம்பாறை மாளிகைக்காட்டில் இடம்பெற்ற நிகழ்வில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சட்டத்தரணி முஷாரப் முதுநபீன் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸில் இணைந்து கொண்டார். கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற பொத்துவில் ரக்காமம் பிரதேச சபைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் 8 உறுப்பினர்களும் முஸ்லிம் காங்கிரஸில் இணைந்தனர். இதன் பின்னர் அனைவரும் சத்தியப்பிரமாணம் மேற்கொண்டனர். நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் MS Udumalebbe உள்ளிட்ட பலரும் பிரசன்னமாகியிருந்தனர்.
முஸ்லிம்களினுடைய அரசியல் புலத்தில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தி அல்ஹாஜ் MHM Ashraf அவர்கள் எப்படி இருந்தாரோ அதே போல அல்ஹாஜ் ரவுப் ஹக்கீம் சார் அவர்களும் ஒரு தவிர்க்க முடியாத சக்தி. ஏன் இங்கே வந்திருக்கிறேன் என்றால், நிழலின் அருமை வெயிலில் தெரியும் என்பார். ஒரு வெயிலில் இருந்த நான் இது நிழல் என்று உணர்ந்து இந்த நிழலில் நான் சாய்ந்திருக்கிறேன். நாம் லீடர் என்று நினைத்தவர்களே லீடர் என்று அழைப்பவரை லீடராக இருப்பதில் எந்த தவறும் இல்லை. Very simple. நீண்ட ஒரு ஆய்வின் பின்னரான ஒரு இணைவு.
சகோதரர் முஷரப் அவர்களும் அவருடைய சகாக்களும் இணைந்து கொள்கிறார்கள் என்ற இந்த வைபவத்தை ஒரு மகுட வாசகத்தோடு நாங்கள் என்று கொண்டாடுகிறோம். மரத்துக்கு உரமாவோம், ஊருக்கு வேறாவோம். இவ்வளவு காலம் வெயிலில் வேர்த்து வேர்த்து ஓடினால் மர நிழலில் ஒதுங்கி இதமான ஒரு சூழலில் அரசியல் செய்வதற்கு மிக மிக்க விருப்பத்தோடு வந்திருக்கிறார். இந்த விருப்பம் இன்றைக்கு நேற்றிருந்த விருப்பம் இல்லை. கட்சிக்கு பலம் சேர்க்கிற ஒரு இணைவு என்பதில் எங்களுடைய போராளிகள் எல்லோருக்கும் மத்தியிலும் வெகுவாக விரும்புகிறார்கள் என்பது.
2020ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சார்பில் அரசியல் பிரவேசம் செய்து வெற்றி பெற்ற முஷாரப் முதுநபீன் பின்னர் ராஜாங்க அமைச்சராக செயற்பட்டார். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸில் இருந்து விலகிய பின்னர் கடந்த பொதுத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிட்டு அவர் தோல்வியடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.